O P S செங்கோட்டையன் புதிய பதவிகள் அதிர்ச்சியில் எடப்பாடி. நண்பர்கள், போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் O P S ஒரு காலத்திலே மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்க தலைவராக இருந்தார். அதாவது ஜெயலலிதா அம்மையார் இருக்கக்கூடிய அந்த காலத்திலே கூட நம்பிக்கைக்குரிய ஒரு நபர் அப்படின்னா O P S மட்டும்தான். அதுக்கு அடுத்தபடியாகத்தான் சசிகலா அம்மையாரோ மற்ற நபர்கள் யாராக இருந்தாலும். ஏன் அப்படின்னா அப்ப சசிகலா அம்மையாரே வந்து துணை முதலமைச்சராகவோ அல்லது அதிமுக மிக மிக முக்கிய பொறுப்புகளையோ ஜெயலலிதா அம்மையார் போடல. அதுக்கு பதிலாக O P S அவர்களை தான் போட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா O P S இடம் ஒரு விஷயத்தை கொடுத்தால் சரியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் O P S நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை நாயகன் அப்படிங்கிறனால தான் அதிமுக இருக்கக்கூடிய பல முக்கியமான விஷயங்களை நமது O P S இடம் சொல்ல ஆரம்பிச்சாங்க நமது ஜெயலலிதா அம்மையார். ஆனால் இன்று O P S ஓட நிலைமை எப்படி இருக்கிறது அப்படின்னா அதிமுக அப்படிங்கிற கொடி சின்னம், அது மட்டும் இல்லாமல் லெட்டர் பேடையை கூட பயன்படுத்த முடியாத ஒரு சூழலை உருவாக்கப்பட்டிருக்கிறது. அது நிரந்தரமாக உருவாக்கப்பட்டிருக்கா அப்படின்னு பார்த்தா கிடையாது. அதாவது தற்காலிகமாக நீதிமன்றங்கள் தீர்ப்பு கொடுத்திருக்காங்களே தவிர அதுதான் நிரந்தரம் அப்படின்னு சொல்லி சொல்வதற்கு எந்த விதமான வாய்ப்புகளும் கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நமது ஓபிஎஸும் செங்கோட்டையனும் மிக விரைவாகவே கைகோர்க்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது. அதுவுமே பாத்தீங்க அப்படின்னா இணையதளங்களின் தகவல் தான் வெளியாகி. நமது செங்கோட்டையன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிக பக்கபலமான ஒரு ஆதரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர் அப்படின்னு கூட. அது மட்டுமில்லாமல் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியை விட அனுபவம் வாய்ந்த ஒரு நபர் அப்படின்னா செங்கோட்டையன் அவர்கள் சொல்லலாம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு சாதாரண தொண்டனாக அதிமுக இணையக்கூடிய சமயத்திலே செங்கோட்டையன் முக்கியமான பொறுப்பிலே இருந்தவர். அப்படிப்பட்ட செங்கோட்டையனுக்கு முதலமைச்சர் பதவிகள் கிடைக்கல, பொதுச் செயலாளர் பதவிகள் கிடைக்கல, ஆனால் எடப்பாடி பழனிசாமி கிடைத்தது. இது வருத்தமா அப்படின்னு பார்த்தா செங்கோட்டையன் அவர்களை பொறுத்த வரைக்கும் வருத்தம் என்பது கிடையாது. ஏன்னா நமது அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் பார்த்தீங்கன்னா சசிகலா அம்மையார் வந்து முதலமைச்சர் பொறுப்பை கொடுக்கக்கூடிய அந்த சமயத்தில் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி கொண்டவர் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும். அதற்கு அடுத்தபடியாக அதாவது செங்கோட்டையன் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்குன ஒரே காரணத்துக்காக தான் எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த முதலமைச்சர் பதவி என்பது கொடுக்கப்படும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை O P S, Sasikala, T T Dinakaran இந்த மூன்று நபர்களுமே ஒன்றிணைந்தால் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்களே குரல் கொடுக்க ஆரம்பி. அந்த குரல்களை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையன் அவர்கள் அவரும் அதே போல வந்து எஸ் பி வேலுமணி ஆகட்டும், தங்கமணி ஆகட்டும், கடம்பூர் ராஜு, இந்த மாதிரி ஒரு ஐந்தாறு முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமியிடம் பேச்சுவார்த்தை இரண்டு கட்டங்களால் நடத்தி பார்த்தாங்க. அது ஒண்ணுமே ஒர்க் அவுட் ஆகல. அதாவது அதிமுக ஒன்றிணையும் அப்படின்னு சொல்லி ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த ஆறு அமைச்சர்கள் சொல்றாங்க. நம்ம எடப்பாடி பழனிசாமி வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி மறுப்பு மறுப்பு தெரிவிக்கும். அதன் காரணமாக அதிமுகவை இரண்டு துண்டுகளாக பிரித்து விடுவார்களா அப்படின்னு பார்த்தா வாய்ப்புகள் என்பது கிடையவே கிடையாது அப்படின்னு கூட. இதுலயுமே அதிமுகவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் ஒன்றிணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நமது செங்கோட்டையன் தலைமையில் புதிய ஒரு அணியை உருவாக்க இருக்கிறார்களாம் அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாகி இருக்கிறது. அப்படி அதிமுக ஒன்றிணைந்தால் O P S அவர்களுக்கு ஒரு முக்கியமான பொறுப்பை கொடுத்து ஒரு ஓரத்தில் உட்கார வைத்து விடலாம் அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் அவர்கள் திட்டமிட்டிருப்பதாகவும் தகவலானது வெளியாகி கொண்டிருக்கிறது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.